நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா மந்திர ஜபம் பண்றாங்க. மந்திரம் ஜபம் சித்தி ஆயிடுச்சா இல்லையா, இது நிறைய பேருக்கு டவுட் இருக்கு. அதில் நிறைய கான்ட்ரவர்சி. 1,00,000 முறை சொன்னால் மந்திரம் சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மைண்ட் இருக்கு. ஆக்சுவலாக ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா அக்ஷர லட்சம் சொல்லுவாங்க. அதாவது ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் ஒவ்வொரு எழுத்துக்கும் 1,00,000 ஜபம். இப்போ ஓம் நம சிவாய வச்சுக்கோங்க. ஓம் ந ம சி வ ய, அப்போ மொத்தம் எத்தனை ஆச்சு? 6 எழுத்தாச்சு. ஓமும் சேர்த்து 6. ஓம் நம சிவாய மட்டும் சொன்னா 6னா 6 லட்சம் முறை ஜபம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கணக்கும் இருக்கு. பட் இறைவனுடைய முழு அனுகிரகம் வேணும்னா கவுண்ட்டு எவ்வளவு ஒன்று இல்லாம அளவுக்கு அதிகமாக செஞ்சுக்கிட்டே போனால் மாத்திரமே கடவுளுடைய அந்த முழு அனுகிரகமும் கிடைச்சி மந்திர சித்தி ஆகும் அப்படின்றதும் ஒரு கணக்கு. ஸோ இந்த மந்திர சித்தி ஆயிடுச்சா இல்லையா தெரிஞ்சுக்கிறத பத்தி எப்படின்னு ஒரு நிறைய பேருக்கு எனக்கு சந்தேகம். ஸோ இதே சந்தேகம் ஒருத்தருக்கு வந்தது. அவர் என்ன பண்றாரு, காஞ்சிபுரம் காஞ்சி மகாபெரியவரை போய் பார்க்குறாரு. மகாபெரியவரை பார்த்து குரு நமஸ்காரம் அப்படின்றாரு. ஏற்கனவே ரெகுலராக வந்துட்டு இருக்கிறவன் தான். ஸோ அவனை பார்த்தோன்னு சொல்றாரு, வாப்பா எப்படி இருக்க, உட்காரு, எப்படி இருக்க, என்ன பண்ற, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கறாரு. ஏதோ காரியம்லாம் வந்திருக்க மாட்டேன், என்ன சொல்றேன், இது போல நான் ஒரு மந்திரம் ஒன்று ஜபம் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மந்திரம் சித்தி ஆயிடுச்சான்னு எனக்கு தெரியணும், அது எப்படி தெரிஞ்சுக்க தெரியல, அதான் உங்ககிட்ட கிளியர் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.